Hi friends, welcome to Tulasi Priya Lifestyle. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்தெந்த தெய்வங்களை கும்பிட்டா நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ப்ளீஸ் சின்னதாக ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுனால தானே பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை செய்கிறோம். ஆனால் நம்ம சாதாரணமாக விளக்கேற்றுறதை விட குறிப்பிட்ட தெய்வங்களை நினச்சி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா அதுக்கு பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். நம்ம சாதாரண நேரங்களில் எப்போ பூஜை செஞ்சாலும் நம்மளுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முழு பலன் கிடைக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம எந்தெந்த கிழமையில எந்தெந்த தெய்வத்துக்கு பூஜை செஞ்சால் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சு பெருமாளுக்கு அகல் விளக்கு ஏற்றி கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பித்ரு தோஷம் சரியாகும். அதே மாதிரி கர்ம வினைகள் பாவங்கள்லாம் குறையும். நெக்ஸ்ட்டு கிரகங்கள்னால வர தோஷங்கள் வந்து சரியாகும். நம்ம வீடு ரொம்ப மங்களகரமாக இருக்கும். திங்கக்கிழமை நம்ம அம்பாவை நினச்சி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி பூஜை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம மனசில் ஏதாவது பயம் இருந்தாலும் அது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அறிவு நல்லா வளரும். நம்ம விளக்கேற்றினா மட்டும் போதாது, உங்களுக்கு தெரிஞ்ச அம்பாள் மந்திரம் ஏதாவது சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் மனசார நினச்சி படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை நம்ம முருகனை நினச்சி 5 விளக்கு ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற வியாதிகள் சரியாகும். வீட்டில் எப்போவுமே மருத்துவ செலவு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மருத்துவ செலவு இல்லாமல் நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கண் திருஷ்டியை விரட்டுறதுக்கான சக்தி இந்த கந்த சஷ்டி கவசத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் யார் எவ்வளோ பெரிய செய்வினை செஞ்சிருந்தாலும் முருகப்பெருமானோட அருளால் அது சுக்கு நூறாகும். ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய முடியாது. அவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, எந்த விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் அதுக்கான கிழமையில மட்டும் எந்திரிச்சு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்களோட பிரச்சனைகளும் சரியாகும். நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜை செஞ்ச மாதிரியும் இருக்கும். புதன்கிழமை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குத்து விளக்கு ஏற்றி மகாவிஷ்ணுவை, அப்படி இல்லைன்னா கிருஷ்ணருக்கு வந்து துளசி வச்சு நம்ம பூஜை செய்யலாம். இந்த மாதிரி கும்பிட்டுட்டு வரும்போது குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் வம்சத்தில் பெண் குழந்தைகளே பிறந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வழிபட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக ஆண் வாரிசு கிடைக்கும். படிப்பில் வந்து குழந்தைங்களுக்கு ஆர்வமே இருக்க மாட்டேங்குது அப்படின்னா நல்ல ஒரு ஆர்வம் வரும் படிக்கிறதுக்கு. குழந்தைங்களால அந்த நேரத்தில் எந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட முடியாது. அதனால குழந்தைங்களுக்காக பெற்றவங்க வந்து கும்பிடலாம்.
வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு நெய் விளக்கு ஏற்றி சித்தர்கள், மகான்கள், அதே மாதிரி நம்ம குலதெய்வத்தை வந்து நினச்சி வந்து கும்பிடலாம். நாங்கள் வந்து கணக்கம்பட்டி சித்தரையும் குலதெய்வத்தையும் நினச்சி கும்பிடுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சித்தரை பிடிச்சிருக்கோ அவரையும் குலதெய்வத்தையும் நினச்சி கும்பிட்டீங்க அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது தெய்வங்கள் மட்டும் கிடையாது, சித்தர்கள் மகான்கள்லாம் நடமாடுற நேரம். அதனால அந்த நேரத்தில் அவங்க பேரை சொல்லி நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தேடி வந்து நம்ம வேண்டுதல் என்னவோ அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு மகாலட்சுமி தாயை நினச்சி வெள்ளி விளக்கு ஏற்றி கனகதார ஸ்லோகம் வந்து சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா வரவு அதிகமாகும். அப்படி இல்லைன்னா வரவு அதிகமாகறதுக்கான வழி கிடைக்கும். கடன் தொல்லையெல்லாம் சரியாகும். நம்மளோட சேமிப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். நம்ம செய்கிற தொழில் வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான வசதியும் நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அஷ்டலட்சுமியும் நம்ம வீட்டில் குடியிருப்பாங்க. அது கூடவே சுக்கிரனோட அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளோட ஜாதகத்தில் காலம் முழுக்க நம்ம கஷ்டம்தான் படணும் அப்படின்னு இருந்தால் கூட நம்ம ஜாதகத்தையே மாற்றுறதுக்கான யோகம் நம்மளுக்கு கிடைக்கும். மற்ற கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு விளக்கேற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வெள்ளிக்கிழமை எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ராஜ யோகம் கிடைக்கும். சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி சிவபெருமானை நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா சனி தோஷம் வந்து நீங்கும். நம்ம கிட்ட இருக்கிற தரித்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா விலகும். திருவாசகம் வந்து உங்களால் படிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் கேட்டு கூட வந்து பூஜை செய்யலாம். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைகள்லையும் ஒவ்வொரு தெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்திலே சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை முறைப்படி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா எல்லா வளமும் நலமும் கிடைச்சி நம்ம சந்தோஷமாக வாழுவோம். தினமுமே உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்க முடியும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்தந்த கிழமைகளில் அந்தந்த தெய்வங்களை நீங்கள் பூஜை செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அந்த மாதிரி தினமுமே பூஜை செஞ்சுட்டு வரவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அப்படி உங்களால் எந்திரிக்க முடியலை அப்படின்னா உங்களுக்கான பிரச்சனைகள் என்னவோ அதுக்கான கிழமைகளை மட்டும் நீங்கள் எந்திரிச்சு பூஜை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சிட்ருக்கோம். டெய்லியுமே அதை நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் வந்து 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலாம். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்ட உடனே வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் நிறைவேற ரொம்ப லேட் ஆகும். அதனால ரொம்ப பொறுமையாக விடாமுயற்சியோட நம்பிக்கையாக வந்து பூஜை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for.